தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினாதான் நிதியை விடுவிப்போம் அப்படியெல்லாம் சொல்லவே முடியாதுங்க, இம்பாசிபிள். அப்ப கண்டிப்பாக நிதியை விடுவிக்க சொல்லி தான் உச்ச நீதிமன்றம் உத்தரவு போடும். அது மோடி அரசுக்கான ஒரு அவமானமாக, தலைக்குனிவாக பார்க்கப்படும். பிரசிடென்ட்டுக்கு டைம் ஃப்ரேம் கொடுக்க முடியுமா முடியாதான்னு இந்த கேள்வியை முதல் முதல்ல பெரிய அளவுக்கு நாடு முழுவதுமா எழுப்புன தன்கர் இப்ப வைஸ் பிரசிடண்டாவே இல்லை. அதை யோசிச்சு பாருங்க, ரெண்டே மணி நேரத்துல உடம்பு சரியில்லாம போயிருச்சா? அந்த அளவுக்கு சீரியஸ் எயில் எயில்மெண்ட் என்ன வந்துச்சு அவருக்கு? அவருக்கு ஒரு பெரிய விசாரணை விழா கூட கொடுக்காம அப்படியே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிட்டாங்க. பகல்காம் படுகொலையில ஈடுபட்ட மூணு பேரை நாங்க சுட்டு கொன்னுட்டோன்றாங்க. டக்குன்னு இப்ப ஆம் ஆத்மி லீக் என்னங்க சொல்லுது? அந்த மூணு பேரும் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண வேண்டிய பொறுப்பு யாருடையது? பகல்காம் தாக்குதல்ல பாதிக்கப்பட்டு இப்போ உயிரோடு இருக்கிறவங்க அவங்கள ஐடென்டிஃபை பண்ணணுமா வேண்டாமான்னு கேக்குது. ஆனா அதை பத்தி பேச்சே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் நீங்க வாக்காளர் பட்டியலே போட்டிருக்கீங்க. இப்ப ஆறே மாசத்துக்குள்ள அதை வந்து இன்டென்சிவா திருத்தணும்னா அதோட நோக்கம் சந்தேகத்துக்கு இடமானதா மாறுது. அப்படின்னா அது உடனடி வெற்றியா யாருக்கு அமையும்னா வெஸ்ட் பெங்காலுக்கு அமையும். அப்ப இது எல்லாமே சேர்ந்து பாரதிய ஜனதாவுக்கான பின்னடைவா மாறும்போது இங்க வந்து அதிமுக பாதிக்கப்படும். கேட்டாதான் இவ்வளவுத்துக்கும் அதிமுக பதில் சொல்ல வேண்டியது வரும். அப்ப திமுக அதை அட்வான்டேஜ் எடுக்கும். இந்த இடத்துல விஜய் எல்லாம் என்ன பண்ண போறாருங்கிறது உண்மையிலேயே தெரியல. சி சீரியஸ் மேட்டர். அப்ப வெறுமனே வந்து ஒரு சினிமா ஸ்டார் வந்து மக்கள் மத்தியில தோன்றி கையை காட்டிட்டா மட்டும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அது என்ன கணக்குல வந்து அவங்க அப்படியா அப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னே உண்மையிலேயே புரிஞ்சுக்க முடியுது.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திமுக பாஜக இடையே இருக்கக்கூடிய அந்த நகர்வுகள், இப்போ வந்து பிரதமர் மோடி இப்பதான் வந்துட்டு போனாரு. மறுபடியும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு நான் வரப்போறேன், அங்கிருந்து மன் கி பாத் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக தொடர்ந்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்துல வந்துட்டு இப்ப எஸ்எஸ்ஐ நிதி கொடுக்கவில்லை ரெண்டாயிரத்தி நூறு கோடி அப்படின்ற வழக்கை விசாரிக்க போவதாக தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல முர்மு அவர்கள் கேட்ட அந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் அதையுமே வந்துட்டு திமுக அரசாங்கம் அதை வந்து தூக்கி போட்டுறணும், அதுக்கு பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கேரளா அரசுமே அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதரவாக அந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கு ஆதரவாக வாதாடக்கூடியவர்கள் ஒரு தேதியிலும் எதிராக வாதாடக்கூடிய ஒரு தேதியிலும் சொல்லிட்டு ஒரு குறிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே மோடி அர வருவதற்கு முன்பு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கே, இது மோடி அரசுக்கான நெருக்கடியாக பார்த்திடலாமா? அதாவது மோடி வருவதற்கு முன்னு இப்படி ஒரு நெருக்கடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் senthil balaji அவரு கொங்கு மண்டலத்துல மேற்கு மண்டல பொறுப்பாளராக நியமித்த பிறகு போன முறை பத்துக்கு பத்து அதிமுக வென்றதை இந்த முறை பத்துக்கு ஏழு திமுக வெல்லும் அப்படின்ற செய்திகள்லாம் இப்ப ஊடகங்கள்ல வெளிவர பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு அவர் ஈடுபாடோட செயல்படுகிறார், ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறார் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அவரை நோக்கியும் சில கேள்விகள் பழைய வழக்குகள்ல கேட்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படி பார்ப்பது இரு கட்சிகளுக்குமான நெருக்கடிகள் அப்படின்றத?
உச்சநீதிமன்றம் ரெண்டு பேருக்குமே நெருக்கடி கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். சிம்பிள் ரீசனுங்க, நீங்க நிதியை வந்து நிறுத்தி வைக்க முடியாது, அதுக்கான மேண்டேட் கிடையாது, சட்டத்துல இடம் கிடையாது.
உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்துல இடம் இருக்கா இல்லையாங்கிறத in not in accordance with law or in accordance with law, இந்த ரெண்டு விஷயத்த பார்ப்பாங்க. ரெண்டாவது டியூ ப்ராசஸ், இதை பார்ப்பாங்க. அப்புறம் பிரிசம்ஷன் ஒன்று இருக்குங்க. அதாவது நிதி ஒதுக்கீடு பண்ணும்போது நிதி கண்டிப்பாக ஒதுக்கீடு செய்யப்படும் என்று நம்ம வந்து ப்ரிசியூம் பண்ணிக்கிடுவோம். ஒரு ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்ல ஒரு குறிப்பிட்ட இதுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணிட்டா இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்னு வச்சுதான் அடுத்த கட்ட வேலை பார்த்துருப்பாங்க. அப்ப கல்வி நிதி ஒதுக்கப்படும்னு வச்சுதான் பல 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 பணிகள் நடந்திருக்கும். அந்த பணிகளை பாதியில நிறுத்திட்டு ஒரு ஆறு மாசம் கழிச்சு தொடர்ந்தோம்னா திருப்பி முதல்ல இருந்தா எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது வரும். அப்ப அந்த பிரிசம்ஷன் இருக்கும்போது நிதியை நிறுத்தி வைப்பதற்கான உரிமை கிடையாது. அப்புறம் மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தினாதான், தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தினாதான் நிதியை விடுவிப்போம் அப்படியெல்லாம் சொல்லவே முடியாதுங்க, இம்பாசிபிள். அப்ப கண்டிப்பாக நிதியை விடுவிக்க சொல்லிதான் உச்ச நீதிமன்றம் உத்தரவு போடும். அது மோடி அரசுக்கான ஒரு அவமானமாக, தலைக்குனிவாக பார்க்கப்படும். senthil balaji மேட்டர்ல உண்மையான சிக்கல் என்னன்னாங்க, senthil balaji மேல உள்ள ஜாஃபார் ஸ்கேம் குற்றச்சாட்டு ரொம்ப பழசு, போன கவர்மெண்ட் காலகட்டத்து. இப்ப senthil balaji அதுக்கு பிறகு அமமுக போனாரு, அப்புறம் இப்ப திமுக வந்தாரு, அமைச்சரா இருந்தாரு, அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு. இயல்பாகவே ஒரு அரசு, அந்த அரசுல வந்து ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்க ஒருத்தர், அவருக்கு எதிரான வழக்கை அந்த அரசின் வழக்கறிஞர்கள் எப்படி நடத்துவாங்கங்கிற ஒரு இயல்பான கேள்வி வரத்தான் செய்யும். ஜெயலலிதாமா காலத்துல இதே கேள்வி எழுப்பித்தான் பேராசிரியர் அன்பழகன் வேற நீதிமன்றத்துக்கு மாத்தணும், வேற மாநில நீதிமன்றத்துக்கு மாத்தணும்னு மனு போட்டாரு. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கு பிறகுதான் பெங்களூர்ல அந்த வழக்கு நடந்தது. அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் இதுக்கும் வரும். அதுக்கான அடிப்படை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ரெண்டாயிரம் பேரை நீங்க சேர்த்திருக்கீங்க, இப்ப ரெண்டாயிரம் பேரை சேர்த்தீங்கன்னா எப்போ வந்து வழக்கு முடியும்? செந்தில் பாலாஜியோட வாழ்க்கை பூராமே வழக்கு நடக்குமேலாம் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை எல்லாம் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப அதை வந்து இப்ப பிரிச்சு கேட்கறாங்க, யார் யாரு என்னென்ன என்னென்ன பொறுப்புல இருக்காங்க, அவங்களை அக்யூஸ்ட் லிஸ்ட்ல இருந்து விடுவிச்சா என்ன பிரச்சனை வரும், இப்படியான பகுத்தாய்வு கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டாயிரம் பேரை குறைச்சிருவாங்க. ரெண்டாயிரம் பேரை குறைச்சி இருநூறு பேர்னு வச்சா கூட அப்பவும் இதே கேள்விதான் வரும். இருநூறு பேருக்கான வழக்கு ட்ரையல் எப்ப நடத்தி முடிக்க முடியும்? மாஸ் ட்ரையல் நடத்தணும். அப்ப எதுக்கு தமிழ்நாட்டுல நடத்தணும், வேற மாநிலத்துக்கு மாத்தலாமே? இந்த இது வரத்தாங்க செய்யும். அது சிக்கல். ஆரம்பத்திலிருந்து நான் இதை பல முறை கூறியிருக்கிறேன். senthil balaji அவர்களுக்கு அவசரமாக மந்திரி பதவி கொடுக்காமல் இருந்திருந்தால் இந்த சிக்கல் எல்லாம் வந்திருக்காது. அப்போ senthil balaji வழக்கு நடக்கும்போது ஜாமீன் கிடைச்சு உடனடியாக மந்திரி பதவி கொடுத்ததுல இருந்தா இப்போ இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனை இதுல ஆரம்பிக்குது. இந்த இடத்துல தவறான சட்ட ஆலோசனை, அவருக்கு மீண்டும் மந்திரி பதவி கொடுக்கப்பட்டதுங்கிறது அதை சரி பண்ணிட்டாங்க. ஆனாலும் அந்த பழைய பேக்லாஷ் அப்படியே தொடருது பாருங்க, ஜுடிஷியல் பேக்லாஷ். அப்போ ஒரு பக்கம் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸு, பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு ஃபார் அண்ட் அகைன்ஸ்ட் இப்போ வாதத்துக்கான தேதியெல்லாம் குறிச்சாச்சு.
பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் மேட்டர்ல supreme court வந்து அதோட ஜட்ஜ்மெண்ட் ஓன் ஜட்ஜ்மெண்ட்டை மீறாது. ஏன்னா அது ஒரு அப்பீல் டிஸ்கைஸ்னு நேற்றைய வாதம் பார்த்தீங்கன்னா அது உண்மையிலேயே வந்து ஒரு மேல்முறையீடு தான். மேல்முறையீட பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுங்கிற ஒரு போர்வையை போத்தி கொண்டு வராங்க, அது சரிதான். மேல்முறையீடு செய்வதற்கு உச்ச நீதிமன்றத்தில் வழி இல்லை. அதிகபட்சம் நீங்க ரிவ்யூ போடலாம், இல்ல உயர்ந்தபட்சமா வந்து கியூரேட்டிவ் சைடு போகலாம், அப்பீல் சைடு போக முடியாது. அப்ப அப்பீல் சைடு போக முடியாதுங்கும் போது உச்சநீதிமன்றம் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸை அது அது எந்த முடிவும் சொல்லாமல் இழுக்க போதா, இல்லை வந்து பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸை அது அது பண்ண முடியாதுன்னு சொல்லி தள்ள போதாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா டைம் ஃப்ரேம் ஒன்று தான் அதுல வந்து பாயிண்ட். பிரசிடென்ட்டுக்கு டைம் ஃப்ரேம் கொடுக்க முடியுமா முடியாதான்னு இந்த கேள்வியை முதல் முதல்ல பெரிய அளவுக்கு நாடு முழுவதுமா எழுப்புன தன்கர் இப்ப வைஸ் பிரசிடென்டாவே இல்லை. அதை யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வியை நாடு முழுவதும் பெரிய அளவுக்கு எழுப்புனது யாருங்க? போன வைஸ் பிரசிடென்ட். அவர் இப்ப வைஸ் பிரசிடென்டாவே இல்லை. ஏன்? ரெண்டே மணி நேரத்துல உடம்பு சரியில்லாம போயிருச்சா? ரெண்டு மணி நேரத்துல ஃபங்க்ஷன்ஸ் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கு வேற கமிட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு சீரியஸ் எயில் எயில்மெண்ட் என்ன வந்துச்சு அவருக்கு? அவருக்கு ஒரு பெரிய விசாரணை விழா கூட கொடுக்காம அப்படியே வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிட்டாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துல நமக்கு அது மக்கள் மத்தியில விவாத பொருளா மாறும். சரி, பகல்கா மேட்டர் எடுங்க. இவ்வளவு தூரம் மோடி அவர்கள் ஒரு மணி நேரம் சொச்சம் பேசிட்டாரு, எல்லாம் சரிதான். பகல்காம் படுகொலையில ஈடுபட்ட மூணு பேரை நாங்கள் சுட்டு கொன்னுட்டோன்றாங்க. டக்குன்னு இப்ப ஆம் ஆத்மி நீங்க என்னங்க சொல்லுது? அந்த மூணு பேரும் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண வேண்டிய பொறுப்பு யாருடையது? பகல்காம் தாக்குதல்ல பாதிக்கப்பட்டு இப்போ உயிரோடு இருக்கிறவங்க அவங்கள ஐடென்டிஃபை பண்ணணுமா வேண்டாமான்னு கேக்குது. ஆனா அதை பத்தி பேச்சே இல்லை. மூணு பேர் பேரை மட்டும் சொல்லிட்டு விட்டாங்க. அப்ப இது பற்றிய விவாத பொருட்கள் வரும்போது, பெரிய அளவுக்கு நாடு தழுவிய அளவுல வரும்போது அது வந்து கண்டிப்பாக மோடி அரசுக்கு பின்னடைவா தான் முடியும். இப்போ bihar sir supreme court இப்போ என்ன சொல்லுது? ரொம்ப சிம்பிளா, நீங்க வந்து ஆதாரம் சேர்த்துக்குங்க, கூடவே வந்து நீங்களே இஷ்யூ பண்ண வாக்காளர் அடையாள அட்டையும் சேர்த்துங்க, ரெண்டையும் சேர்க்கத்தான் செய்யணும். உங்க பதினோரு டாக்குமெண்டோட இதையும் சேர்த்துருங்க. இப்ப சேர்க்கத்தான் செய்யணுங்க, பதினொன்னுக்கு மேல இதையும் சேர்க்கணும். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி டிராஃப்ட் மாதிரி வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல் போட போறாங்க. அதுல நீங்க என் மாசா ஒட்டுமொத்தமா ஒரு ஐம்பது லட்சம் பேர் அறுபது லட்சம் பேரை தூக்கி இருந்தீங்கன்னா நாங்க தலையிடுவோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க தூக்குவாங்க போலதான் தெரியுது. என்ன காரணம் அப்படின்னா, அழுத்தம் காரணமாக கீழ்மட்ட அதிகாரிகள் அவங்களே எனுமரேஷன் ஃபார்மை வந்து அவங்களே நிரப்பி அவங்களே கையெழுத்து போட்டு அப்லோட் பண்ணிட்டே இருக்காங்க. அது எல்லா இடத்துலையும் பரவலான செய்திகள் வந்துருச்சுங்க.
அப்போ supreme court வந்து பீகார் சாருக்குள்ள தலையிடுறத அல்லது அதை அதுக்கு திருத்தம் கொண்டு வர்றத அல்லது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி டிராஃப்ட் ரோல் படி நீங்க நடத்த வேண்டாம், தொடர்ந்து சார் நடத்துங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துங்க, அதை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனா நீங்க பீகார் தேர்தல் நடத்த வேண்டியது வந்து இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பப்ளிஷ் பண்ணியிருக்க வாக்காளர் பட்டியல் படி தான் நீங்க நடத்தணும்னு அந்த ஒரு தீர்ப்பை மட்டும் கொடுத்தாங்கன்னா அதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் நீங்க வாக்காளர் பட்டியலே போட்டிருக்கீங்க. இப்ப ஆறே மாசத்துக்குள்ள அதை வந்து இன்டென்சிவா திருத்தணும்னா அதோட நோக்கம் சந்தேகத்துக்கு இடமானதா மாறுது. அப்படின்னா அது உடனடி வெற்றியா யாருக்கு அமையும்னா வெஸ்ட் பெங்காலுக்கு அமையும். ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அவங்க வங்க மொழி பேசுறதுனாலேயே எல்லாருமே வங்கதேசத்தை சேர்ந்த ஊடுருவல்காரர்கள்னு பல மாநிலங்கள்ல bjp ஆள்ற மாநிலங்களை அவங்கள டிடென்ஷன் கேம்பு கொண்டு போயிட்டாங்க. மம்தா பானர்ஜி கொதிக்கிறாங்க. அதுல பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதாவுக்கு பின்னடைவுன்னு கல்கத்தால இருந்து வர்ற பத்திரிகைகளை படிச்சு பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கான பின்னடைவுன்னே சொல்றாங்க. ஸோ ஒரு நாடு தழுவிய விவாதம் வந்து இதுல வந்துருச்சு. அப்ப இது எல்லாமே சேர்ந்து பாரதிய ஜனதாவுக்கான பின்னடைவா மாறும்போது இங்க வந்து அதிமுக பாதிக்கப்படும். கேட்டாதான் இவ்வளவுத்துக்கும் அதிமுக பதில் சொல்ல வேண்டியது வரும். அதாவது அவங்க செய்யற எல்லாத்துக்கும் இவங்க பதில் சொல்லணும், ஏன்னா கூட்டணி கட்சிங்கிற முறையில. அப்ப திமுக அதை அட்வான்டேஜ் எடுக்கும். இப்ப senthil balaji மேட்டர்ல நீங்க என்ன ஆர்டர் போட்டாலும் அவர் கோயம்புத்தூர்ல வந்து பெரிய அளவுக்கு வந்து களப்பணியாற்றி இருக்காரு. கட்சிக்காரன் அப்படித்தான் நினைப்பான், நம்ம கட்சி வந்து சரியா வெற்றி பெறலைங்க, ஜீரோ தான் வெற்றி, ஆனா இந்த முறை வந்து வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கும்போது செந்தில் பாலாஜியை முடக்குறாங்க. ஆவரேஜான கட்சிக்காரன் நிலைமை இதுதான், அப்படிதான் நினைப்பாங்க. எல்லா கட்சிக்காரனும் அப்படிதாங்க நினைப்பாங்க. அப்ப இது எல்லாமாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை வந்து தீர்மானிக்கும். இந்த இடத்துல விஜய் எல்லாம் என்ன பண்ண போறாருங்கிறது உண்மையிலேயே தெரியல. சி சீரியஸ் மேட்டர். அப்ப வெறுமனே வந்து ஒரு சினிமா ஸ்டார் வந்து மக்கள் மத்தியில தோன்றி கையை காட்டிட்டா மட்டும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அது என்ன கணக்குல வந்து அவங்க அப்படி அப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னே உண்மையிலேயே புரிஞ்சுக்க முடியல.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.